ஆண்களில் இருக்கிறார்கள், சந்திக்கு சந்தி நின்று கொண்டு, ஒவ்வொரு பீச்சிலே நின்று கொண்டு, ஒவ்வொரு இடங்களிலே நின்று கொண்டு பாடசாலை கலைந்து வருகிற மாணவிகளையும், பகுதி நேர வகுப்புகளுக்கு டியூஷன்களுக்கு போய் வருகிற மாணவிகளையும், அல்லது வேறு ஒரு பொது இடத்திற்கு வருகிற சகோதரிகளையும் கிண்டல் பண்ணுகிற, நக்கல் அடிக்கிற, அவர்களோடு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிற கேடுகட்ட மனநோயாளிகள் இந்த சமுதாயத்தில் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக சொல்லப்படுகிற விஷயம் அல்ல இது. அவர்களை திருத்த முடியாது. அவர்களை அல்லாஹுதான் பாதுகாக்க வேண்டும். இந்த சமுதாயத்தின் மிக பெரும் புற்றுநோய்கள் அவர்கள். அவர்களுடைய விளைவால் பல்கலைக்கழகங்களுக்கு போய் பட்டதாரிகளாக வர வேண்டிய எத்தனையோ படிக்கின்ற திறமையுள்ள பெண்கள் இந்த சமுதாயத்தில் இவர்களுடைய ஒழுக்கக்கேடுகளின் காரணமாக தங்களுடைய படிப்பை இடையிலே நிறுத்தி இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்திற்கு தேவையான எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ பேராசிரியர்கள், எத்தனையோ வைத்தியர்கள் இவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அநியாயக்காரர்கள் இவர்கள். வாலிபர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், வாலிபர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்திக்கு சந்தி நின்று, ரோட்டிலே நின்று, பள்ளி கலைந்து வருகிற பொழுது, பாடசாலை கலைந்து வருகிற பொழுது, டியூஷன் கலைந்து வருகிற பொழுது, பீச்சுக்கு உம்மாவோடு வாப்பாவோடு வருகிற பொழுது கிண்டல் அடித்து நக்கல் அடித்து அவர்களை நீங்கள் கேவலப்படுத்தி கடைசியிலே பாடசாலைக்கு செல்ல விடாமல் ஒழுக்கமுள்ள பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளை வீட்டோடு இருக்கட்டும் என்று சொல்லி தடுத்து அந்த பிள்ளையினுடைய கல்வியையும் முன்னேற்றத்தையும் தடுத்து நிறுத்துகிற கயவர்கள், இளைஞர்கள் இந்த சமுதாயத்தில் சிந்திக்க வேண்டும். நீங்கள் செய்வது மிக பெரும் ஒரு சமுதாய துரோகம். நீங்கள் செய்வது மிக பெரும் ஒரு சமூக கொடுமை. இந்த கொடுமையை செய்கிற வாலிபர்கள் அல்லாஹுக்காக விலகிக் கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரம்